ஒரு மருத்துவர், அவர் எப்படி ராமாயணத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிச்சாரு, கடைசில எப்படி சிவலிங்கமா மாறினாருன்னு தெரியுமா? சுசேனன் வருண பகவானுக்கும் ஒரு தேவலோக பெண்ணுக்கும் பிறந்த குழந்தை. காட்டிலேயே வளர்ந்த அவர் சிவபக்திலையும் மருத்துவத்திலையும் சிறந்து விளங்கினாரு. அடிபட்ட ஒரு மான பச்சில வச்சு காப்பாத்தினதுக்கு அப்புறம்தான் மருத்துவம் தான் தன் வாழ்க்கைன்னு புரிஞ்சுகிட்டாரு. வாலியோட மனைவி தாரை இவரோட வளர்ப்பு மகள்தான். ராமாயண போர்ல இந்திரஜித் ஏவிய பிரம்மாஸ்திரத்தால லக்ஷ்மணன் மயங்கி விழுந்துடுவாரு. எல்லாரும் அவர் இறந்துட்டாருன்னு நினைப்பாங்க. அப்போ சுக்ரீவன் தன் அண்ணன் வாலியோட மாமனார் சுசேனன் சிறந்த மருத்துவர்னு சொல்றாரு. அனுமன் உடனே சுசேனன் இருக்கிற ஆசிரமத்தையே பேர்த்து எடுத்துட்டு வந்துடுறாரு. ராமரோட வேண்டுகோளுக்கிணங்க சுசேனன் லக்ஷ்மணனை பரிசோதிச்சு சஞ்சீவி மலையில இருந்து மூலிகை கொண்டு வர சொல்றாரு. அனுமன் மலையையே தூக்கிட்டு வர அந்த மூலிகைய வச்சு சுசேனன் லக்ஷ்மணனை காப்பாத்துறாரு. ராமரோட வெற்றிக்கு சுசேனன் ஒரு முக்கிய காரணம். போர் முடிஞ்சதும் ராமர் மற்றும் சீதையோட சுசேனனும் கிளம்பி வராரு. ரவிவலச என்ற இடத்துல தியானம் செய்ய போறாரு. அங்கேயே சிவபெருமான நினைச்சு தவம் இருந்து கடைசியில அவர் உடலே சிவலிங்கமா மாறிடுது. ராமர் வந்து பாக்கும்போது அங்க சுசேனன் இல்ல, ஒரு சுயம்பு லிங்கம் தான் இருக்கு. பிற்காலத்துல அர்ஜுனன் அந்த லிங்கத்தை பார்த்து தவம் இருந்தாரு. ஒரு ராஜா அந்த லிங்கத்துக்கு கோவில் கட்டும் போதெல்லாம் மேற்கூரை இடிஞ்சு விழுந்துட்டே இருந்துச்சு. அப்போ சிவன் கனவுல வந்து, எனக்கு மேற்கூரை வேண்டாம், என் மேல படுற மூலிகை காத்து பக்தர்களோட நோய தீர்க்கும்னு சொல்றாரு. இப்போ ஆந்திராவுல இருக்கிற இந்த கோவில்ல சிவலிங்கம் வெயில்ல இருக்கிறதால ஸ்ரீ எண்டல மல்லிகார்ஜுனா சுவாமின்னு கூப்பிடுறாங்க. இங்க போய் வழிபட்டா தீராத நோயெல்லாம் தீரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.